தன்னாட்டு அதிகாரிகளையே கடுமையாக விமர்சித்துள்ள கனடா பிரதமர். கனேடியர் ஒருவருடைய கொலையுடன் இந்திய பிரதமரை இணைத்து தகவல் கொடுத்த அதிகாரிகளை கனடா பிரதமர் கடுமையாக சாடியுள்ளார். காலிஸ்தான் பிரிவினைவாதியான ஹர்தீப் சிங் நிஜ்ஜர் கனடாவில் கொல்லப்பட்டதன் பின்னணியில் இந்தியா இருப்பதற்கான நம்பத்தகுந்த ஆதாரம் தன்னிடம் இருப்பதாக கனடா பிரதமர் தெரிவித்ததைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையிலான தூதரக உறவு கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் நவம்பர் இருபதாம் தேதி கனடாவை மையமாக கொண்டு இயங்கி வரும் குளோப் அண்ட் மெயில் பத்திரிகை ஹர்தீப் சிங் நிஜ்ஜர் கொலையுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஆகியோரை தொடர்பு படுத்தி செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஜெர்மனியில் பிரித்தானிய போர்க்கப்பலை பின்தொடர்ந்த ட்ரோன்கள், அதிகரிக்கும் உலக போர் பதற்றம். பிரித்தானிய ராயல் நேவியின் தலைமை போர்க்கப்பல் எச் எம் எஸ் குவீன் எலிசபெத்தை ஜெர்மனியில் ஹம்பர்க் துறைமுகம் அருகே ஒரு மர் ட்ரோன் பின்தொடர்ந்துள்ளது. இந்த ட்ரோன் சுமார் ஒன்று தசம் ஐந்து மீட்டர் அளவுள்ளதாகவும் ஜேர்மனிய படைகள் எச் பி நாற்பத்தி ஏழு ஜாமர்கள் மூலம் அதனை தடுக்க முயன்றதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பிரிட்டன் மீது சைபர் தாக்குதல், புதினின் அறிவிப்பால் பதற்றத்தில் உலகம். உக்ரைனுக்கு உதவும் பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் மீது ரஷ்யா சைபர் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுவதை அடுத்து உலக நாடுகளிடையே பதற்றமான சூழல் அதிகரித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா மற்றும் உக்ரைனிடையே நேட்டோ விவகாரத்தில் மூன்று ஆண்டுகளாக போர் நடைபெற்று வருகிறது. இதில் இரு தரப்பிலும் பெரும் சேதங்கள் ஏற்பட்டுவிட்டன. உக்ரைனுக்கு அமெரிக்கா தனது ஆயுதங்களை விநியோகித்து வருகிறது. மேலும் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஊக்குவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு மரண தண்டனை விதியுங்கள், ஈரான் உச்ச தலைவர் வலியுறுத்து. காசா போர் தொடர்பாக கடந்த வாரம் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் ஆகியோருக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்ததை அடுத்து இஸ்ரேல் தலைவர்களுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும், பிடியாணை அல்ல என்று ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் ஒரு பிரிவான பாசிஸ்ட் துணை ராணுவ படைக்கு வழங்கிய செய்தியில் அவர் இதனை தெரிவித்தார்.